அன்பான உள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் யாவர்க்கும் இனிய நாளாகட்டும். கவிதை நானிலம் சிறக்கட்டும். முத்தான சொல்லெடுத்து முத்தமிழில் பாடுகின்றேன். பொய்கையில் மலர்ந்த முத்தழகா, ஆறுமுகம் கொண்டவனே ஆற்றிட வாராயோ, பன்னிரு கரத்தானே கரங்கூப்பி வேண்டுகின்றேன். முத்தான சொல்லெடுத்து முத்தமிழில் பாடுகின்றேன். பொய்கையில் மலர்ந்த முத்தழகா, ஆறுமுகம் கொண்டவனே ஆற்றிட வாராயோ, பன்னிரு கரத்தானே கரங்கூப்பி வேண்டுகின்றேன். தந்தைக்கு உபதேசம் செய்த சுவாமிநாதா, மாந்தரின் மனக்கண்ணை இருளாக்கியது ஏனோ? ஞானொளி வீசி அறியாமை இருளகற்றி ஞானம் அளித்திடு நானிலம் சிறக்கட்டும். தந்தைக்கு உபதேசம் செய்த சுவாமிநாதா, மாந்தரின் மனக்கண்ணை இருளாக்கியது ஏனோ? ஞானொளி வீசி அறியாமை இருளகற்றி ஞானம் அளித்திடும் நானிலம் சிறக்கட்டும். நன்றி அன்பான உள்ளங்களே.